Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு சின்ன ஹோட்டல் தான், சரிங்களா? ஆயிஷா பிரியாணி கடை இருக்குது. அங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிரியாணி பார்த்திங்கன்னா தந்தூரி சிக்கன் பிரியாணி வந்து என்ன ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அந்த பிரியாணி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா தந்தூரி சிக்கன் பிரியாணி டூ எயிட்டிக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த விளாகில் பார்க்கலாம். எல்லாருக்குமே have nice day.